அதே மாதிரி நண்பா, நம்ம வந்து மகேந்திராவில் வந்து எந்த வண்டியை வந்து ரிவ்யூ எடுத்து போடலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு வண்டியாக எடுத்து போடலாம் நண்பா. எந்த வண்டியை வந்து ரிவ்யூ எடுத்து போட சொல்கிறீங்களோ அந்த கமெண்ட் வந்து சொல்லிட்டு போங்க. எனக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஓஜோ மேலே தான் ஒரு குறியாக இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளூடூத் மைக் வந்து நம்ம ஆர்டர் போட்டு கண்டிப்பாக ரிவ்யூ எடுத்து போடலாம். இங்கே பாருங்கள், ரேஸ் ஹேண்டிலு, ஐயோ பயங்கரமாக இருக்குது வண்டியை பார்க்க. வந்து ரிவ்யூ எடுத்து போடுறது இல்லாத அடுத்தது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபீட்பேக்கு கண்டிப்பாக எடுத்து போட்டே ஆகணும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த வண்டி மகேந்திராவில் யூவாவில் டெக் ப்ளஸில் எடுக்க சொன்னாலும் சரி, six nought five A to Z எந்த வண்டியில் வந்து மகேந்திராவில் எடுக்க சொன்னாலும் கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்து போடலாம் நண்பா. நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலை. இதெல்லாம் என்னன்னு தெரில. டிசி பிசினா கலப்பை தூக்குறது. வாவ், இங்கே பாருங்க, இதில் ஏதோ இப்படி இருக்குதே. டிசி இந்த மட்டும் இப்படி வைக்கிறதா இருக்குது, கலப்பை தூக்குறதுங்களாட்டு இருக்குது. எப்பா மகேந்திரா எங்கேயோ போயிடுச்சு நண்பா. எங்கேருந்து எந்த சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? டிசி வால்வு சென்சார் ஃபிட் பண்ணுறது, பிசினா கலப்பை தூக்குறது. வாவ், வேறு லெவலு. இப்போ இது என்னமோ இருக்குது நண்பா. டிசி ஆஃபு சென்சார் ஆட் இருக்குது. டிசியில் போட்டால் டிசி செட் ஆகுமா, சென்சாரில் ஒர்க் ஆகுமா என்னமோ தெரில. மேபி நம்ம வந்து விசா எடுத்து போடலாம். கிளட்செலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. காலுக்கு பிரேக்கு வேறு லெவல். ஃபேனால் தான் வேறு லெவல். ஏகப்பட்ட விஷயம் கொடுத்துருப்பாங்களாட்டிருக்கு உள்ளுக்கார. பார்க்கலாம். இந்த எலெக்ஷன் முடிக்கணும் நம்ம. இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமை, எலெக்ஷன் வந்து முடிக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறோம். ஒவ்வொரு வண்டியாக ரிவ்யூ எடுத்து போடுறது தான் இனிமேட்டு நம்ம சேனலில் வேலை. ஹார்வெஸ்டர் வீடியோவும் வரும். சப்போஸ் ஹார்வெஸ்டர் கண்டென்ட் இல்லாதப்போ பார்த்தீங்கன்னா, கண்டென்ட் இல்லாதப்போன்னு இல்லை, நம்ம கண்டென்ட்டே இனிமேட்டு மகேந்திரா தான். எல்லா வண்டியுமே ரிவ்யூ எடுத்து போடணும். வேறு லெவல் தரமாக பண்ணணும் நண்பா. இதெல்லாம் ஏகப்பட்ட சமாசாரம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், வேறு லெவலு. சைலன்சர் கீழே பா. ஏய், பானட் ஓப்பன் ஆயிடுச்சு நண்பா. இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. மகேந்திராவில் எப்போவுமே ஃபோர் சிலிண்டர் தான். பேட்ரி பாக்ஸு, லேடிட்ரு. ஆனால் ஒரு சின்ன வருத்தம் நண்பா, லேடிட்டருக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் கேப் கொடுத்துருந்தா செம்மையாக இருந்திருக்கும் பயங்கரமாக. சரி ஓகே, பார்த்துக்கலாம் விடுங்க. ஐயோ லாக் ஆகலையே. ஆ லாக் ஆயிடுச்சு, லாக் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, ஃபோர் வீல் டிரைவிங்காக இருந்தாலும் சரி, டூ வீல் டிரைவிங்காக இருந்தாலும் சரி, ஒரே பம்பு கொடுத்து ரெண்டு பக்கமும் வர மாதிரி இருக்குது பாருங்க. இதா இந்த பம்பு இருக்கிறது தான் நண்பா செம்மையாக இருக்கும். செம்மையாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்கும் சர்வீஸ் பண்ணுற வரையிலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃப்ரீ ஆயிரும். வெயிட்டுகளெல்லாம் பாருங்கள், கம்பெனி ஃபிட்டடாகவே வந்துருச்சு, வேறு லெவலு.
ஓ, இங்கே பாருங்க, அப்படியே கடலாட்டம் நிற்கிது. மகேந்திராவில் வந்து இல்லாத பொருளே கிடையாதாட்டிருக்கு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி ஒருத்தர் வரல, தீபக் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து மகேந்திராவில் எந்த வண்டியாவது ரிவ்யூ எடுத்து போடணும், இல்லை கஸ்டமருக்கு வந்து இந்த வண்டி இப்படி இருக்குது ஓட்டி காட்டணும் டெமோ அந்த மாதிரி ஏதாவது சொன்னோம்னா தலைவர் உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாரு. தீபக் அண்ணன் வரல. அண்ணன் இந்த அண்ணனுக்கு வீடியோவுக்கு செ சென்ட் பண்ணி வச்சுட்டு அவர்கிட்ட தான் ரிவ்யூ எடுக்கிறதுக்கு எல்லா வண்டியும் கேட்கணும் நண்பா. இது எத்தனை ஹெச்பின்னு தெரில, மினி சீரியஸு. ஆனால் செம்ம லுக்காக இருக்குது சொல்ல போனால். இங்கே பாருங்க, கண்ணு தான் டே டியூட் ஸ்பேரில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி. மகேந்திராவில் இந்த அளவுக்கு ஃபுல்லியாக ஃபுல்லாக மாடல் மாறிடுச்சா அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் என்னன்னே தெரியலங்க. பாருங்கள், ஒவ்வொரு வண்டியில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இதுவும் கலப்பை கலப்பை தூக்கி இறக்குறது தானே இருக்குது நண்பா. ஓகே நண்பா, மகேந்திராவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து எனக்கு ஓஜோவை எடுத்து போடணுன்னு தான் ஒரு ஆசை. கண்டிப்பாக ஓஜோ வந்து எடுத்து போடலாம்.